கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். இந்த கடை பார்த்திங்கன்னா தங்க நகை பாலிஷ் போடுறது, புதுசாக நம்ம ஆர்டர் கொடுத்தோன்னா தங்க நகைலாம் வந்து டிசைன் அவரே டிசைன் காமிச்சிட்டு அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நகைலாம் பண்ணி தருவார். தங்கம் வெள்ளி எல்லா வேலையும் செய்கிறவர் அவர். அந்த கடைக்காரர் ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னது பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி தங்கம் அதாவது வெள்ளி இந்த மாதிரி சாமான்லாம் வந்து பாலிஷ் போடுறது, உருக்குறது, இந்த மாதிரி கொஞ்சம் மிஷினரி ஐட்டம்லாம் வாங்கியிருக்கேன் புதுசாக. ஒரு நாலஞ்சு மிஷின் இருக்குது. அந்த மிஷின் எல்லாமே வந்து ப்ளக் பாயிண்ட், அந்த மிஷினுக்கு வந்து ப்ளக் பாயிண்ட் அடிச்சு தரணும் அப்படின்ற மாதிரி அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தார். நானும் அந்த கடைக்கு போய் செக் பண்ணியிருந்தேன் ஒயரிங்லாம் எப்படி இருக்குன்னு. அந்த கடையில் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபேஸ் லைன் இருக்குது. அந்த த்ரீ ஃபேஸ் லைனுக்கு வர லைன் பார்த்திங்கன்னா வந்து த்ரீ டுவெண்ட்டி லைனில் தான் வந்து மூணு ஃபேஸும் ஒரு நியூட்ரல் போட்டிருக்காங்க. நாலு ஒயரும் பார்த்திங்கன்னா த்ரீ டுவெண்ட்டியில் தான் வருது. எல்லா கடைக்கும் பார்த்திங்கன்னா மெயின் ரெண்டாவது மெயின் ஓட்டும்போது வந்து செவன் டுவெண்ட்டியில் தான் ஓட்டுவோம். இந்த கடையில் வந்து த்ரீ டுவெண்ட்டி போட்டு மூணு ஃபேஸ் ஒரு நியூட்ரல் எடுத்து வந்துருக்காங்க. சின்ன கடையாக இருக்கிறனால ப்ளக் பாயிண்ட்டு சும்மா எதனா ஃபேன் லைட் தான் மாட்டுவாங்கன்ற மாதிரி அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்களா என்னென்னு தெரியல. த்ரீ ஃபேஸ் லைன் வச்சு கடையாக இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி ரெண்டாவது மெயின் எடுத்துகிட்டு வரும்போது செவன் டுவெண்ட்டி ஒயர் எடுத்துன்னு வரது நல்லது. எல்லாருமே அப்படி தான் எடுத்துகிட்டு வராங்க. இந்த கடையில் த்ரீ டுவெண்ட்டி போட்டிருக்காங்க. சரி, நான் அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து வர மெயின் பார்த்திங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஒயர் தான் இருக்குது. நீங்கள் கேட்குறது பார்த்திங்கன்னா எல்லாம் மிஷினரி ஐட்டம் எல்லாம் பவராக உள்ள ஐட்டம் எல்லாமே இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பிரேக்கர் போட்டு தனியாக ஒரு பாக்ஸ் வச்சு இதில் லைன் ஜாயின் பண்ணணும். அட் அ டைமில் மொத்தமாக எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒயர் தாங்குமா என்னன்றது டவுட்டு தான். அதனால் கீழே மெயின்லேருந்து செவன் டுவெண்ட்டி ஒயர் எடுத்துன்னு வந்து எல்லாம் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தேன் அந்த கஸ்டமர்கிட்ட. கடவுளில் இருக்க மிஷினில் ரன் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒயரிங் பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்துருங்கண்ணே. அதுக்கப்புறம் கீழே மெயின்லேருந்து வர ஒயர் வந்து நான் பண்ணுமா இல்லை ஹவுஸ் ஓனர் பண்ணுமான்றதை நம்ம ரெடி பண்ணிட்டு அப்புறம் அவர்கிட்ட பேசிட்டு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தார். சரின்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமர் எங்கெங்கே ப்ளக் பாயிண்ட் கேட்டாரோ அங்கெல்லாம் பைப்லாம் ரன் பண்ணிவிட்டு பாக்ஸ்லாம் அடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எல்லா பாக்ஸுக்கும் பார்த்திங்கன்னா ஒயர்லாம் ஓட்டி எடுத்துகிட்டு போய்ட்டு ஃபோர் போலோட மெட்டல் பாக்ஸ் ஒன்று வாங்கி அந்த ரோட்டர் சுவிட்ச் கீழே மாட்டிட்டு இந்த ப்ளக் பாயிண்ட் அடிச்சிருக்க இடத்துலேருந்து அதோட ஒயர்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த பாக்ஸில் நிற்க வச்சுட்டு பிரேக்கர் மாட்டி பிரேக்கர் லைன் கொடுத்துட்டு ஆன் பண்ணிட்டோம். நான் போட்ட எல்லா ப்ளக் பாயிண்ட்டுமே வந்து அந்த மிஷினெல்லாம் போட்டு பா காமிச்சிட்டேன், ரன் பண்ணி பார்த்துக்கோங்கன்னு சொல்லிவிட்டு. அந்த கஸ்டமரும் எல்லாமே ரன் பண்ணி பார்த்தாரு, எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகிடுச்சு. அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன், சார் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு நினச்சி நீங்கள் பாட்டுன்னு எல்லாமே ஒரே டைமில் வந்து எல்லா மோட்ரு ப்ளஸ் அவங்க கடையில் ஒரு ஏசி வேறு இருக்குது, எல்லாமே போட்டிங்கன்னா வந்து ஒயர் ஹீட் ஆகி ப்ராப்ளம் ஆக சான்ஸ் இருக்குது. மூணு ரோட்டர் சுவிட்ச் போட்டு தனித்தனி ஒயரில் லோடு போனால் கூட பரவாயில்ல, ஒரே ஒரு ரோட்டர் சுவிட்ச் தான் போட்டிருக்கு. நீங்கள் யூஸ் பண்ணுற எல்லா லோடுமே வந்து ஒரே ஒரு த்ரீ ஹண்ட்ரடில் வர மாதிரி கணக்கு வரும் இதில் அப்படின்றத அந்த கஸ்டமர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். அந்த கடையில் என்ன ஃபால்ட் இருக்கோ அதை நம்ம சொல்லிட்டு தான் வேலையை ஆரம்பிக்கணும். நானும் அந்த வேலையை சொல்லிட்டேன் இந்த மாதிரி இருக்குன்ட்டு. நம்ம அந்த ப்ளக் பாயிண்ட்டுக்கு போட்டிருக்க ஒயரை பார்த்திங்கன்னா கரெக்டான கேஜில் எடுத்துன்னு வந்து அந்த ரோட்டர் சுவிட்ச் வரைக்கும் நிற்க வச்சுட்டேன். இப்போ அந்த கடவுளை ப்ளக் பாயிண்ட்லேருந்து அந்த ரோ பிரேக்கர் பாக்ஸ் வரைக்கும் எந்த ஒயரும் நீங்கள் மாற்ற தேவையில்லை. இதுக்கப்புறம் அந்த ரோட்டர் சுவிட்சுக்கு வர செவன் டுவெண்ட்டி ஒயர் மட்டும் கீழேருந்து ஓட்டுன்னு வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா ஓகேன்ற மாதிரி சொல்லிட்டேன் அந்த கஸ்டமர்கிட்ட. அதுக்கப்புறம் அந்த கடையில் பார்த்திங்கன்னா ப்ளக் பாயிண்ட் வந்து ஒரு நாலஞ்சு ப்ளக் பாயிண்ட் வந்து அந்த கடையில் தனித்தனி இடத்துல வச்சுருக்காங்க. அந்த ப்ளக் பாயிண்டில் பார்த்திங்கன்னா வந்து ஃபேஸ் நியூட்ரல் எல்லாமே கரெக்டாக ஜாயின் பண்ணியிருக்கு. அந்த பாக்ஸ்லேயே எர்த் இருக்குது. ஆனால் வந்து எந்த ப்ளக் பாயிண்ட்டுமே வந்து எர்த்து ஜாயின் பண்ணாமல் வச்சுருக்காங்க முதல்ல வேலை செஞ்சவங்க. அதையும் வீடியோவில் வச்சுருக்கேன் பாருங்கள். சரி, நானும் ஒரு துண்டு ஒயர் போட்டு அந்த எர்த்தும் அந்த த்ரீ பின் சாக்கெட்டுக்கெல்லாம் மாட்டி கொடுத்துட்டேன். அந்த சாக்கெட்லேயே இந்த மாதிரி மிஷினரி ஐட்டம்லாம் எதனா போட்டு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இரும்பு ஐட்டம் ஷாக் அடிக்கவும் சான்ஸ் இருக்குது, எர்த்து கரெக்டாக கனெக்ட் ஆகலைன்னா.
உங்கள் வீட்லேயும் ஏதோ எலக்ட்ரிக் ஒர்க் நடக்கும்போது எர்த்தெல்லாம் கரெக்டாக கனெக்ட் பண்ணுறாங்களான்றதை பார்த்துக்கோங்க. இல்லைனா எலக்ட்ரிஷியன் கேளுங்க கரெக்டாக கனெக்ட் பண்ணியிருக்கான்னு. எல்லா எலக்ட்ரிஷனும் அது மாதிரி பண்ண மாட்டாங்க. ஒரு சில இந்த மாதிரிலாம் நடந்துடுது ஒரு ஒரு சைட்டில். நான் அந்த கஸ்டமர்கிட்ட காமிச்சிட்டு இந்த மாதிரி இருக்குங்க, எர்த்து கனெக்ட் ஆகாமல் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மூணு பாக்ஸில் அதேமாதிரி ப்ராப்ளம் தான் இருந்தது. பாக்ஸ்லேயே இருக்குது, ஆனால் வந்து கனெக்ட் பண்ணாமல் வச்சுருந்தாங்க எர்த்தை. அந்த கஸ்டமர்கிட்ட காமிச்சிட்டு எல்லாமே வந்து எர்த்தை கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டேன். நீங்களும் ஏதோ ஒரு கடை கட்டி வாடகைக்கு விட்றீங்கன்னும் போது கடை சைஸ் சின்னதாக இருந்தால் கூட ஓட்டுற ஒயரை வந்து செவன் டுவெண்ட்டி ஒயரே ஓட்டுங்க. ஏன்னா அந்த கடைக்கு வாடகை வரவங்க வந்து இந்த மாதிரி மிஷினரி ஐட்டமோ இல்லை ஏசி எல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஒயர் போட்டிருந்தா தாங்காது. செவன் டுவெண்ட்டி ஒயர் போட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. நான் வேலைக்கு போகிற இடத்துல நடக்கிற சின்ன சின்ன இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வீடியோவாக எடுத்து போடுறேன். இதை பார்த்து இந்த மாதிரி ப்ராப்ளம் உங்கள் வீட்டில் நடக்கலான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் வேலை நடக்கும்போது இதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோவுமே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.